வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடல் முப்பத்தி ஒன்று. பன்னும் தேங்கிள நீர்பை பண்டியும் துன்னும் திங்களை சுமக்கும் பண்டியும் மின்னும் தேன்செறி வீப்பை பண்டியும் மன்னும் தேசுபல் மணிகொள் பண்டியும்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலம், நாட்டுப்படலத்தில் முப்பத்தி ஒன்றாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். யூதேய நாட்டினுடைய வளத்தை பற்றித்தான் இந்த பாடல். முந்தின பாடலும் இந்த பாடலும் அங்கே இருக்கக்கூடிய வண்டிகள், அந்த வண்டிகளில் என்ன ஏற்றப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியது. நான்கு வகையான முதல் நான்கு வகையான வண்டிகளை முப்பதாவது பாடலில் பார்த்தோம். அடுத்து நான்கு வகையான பொருட்களை ஏற்றி இருக்கக்கூடிய வண்டிகளை பார்க்க இருக்கிறோம். பன்னும் தேங்கு இளநீர் பெய் பண்டியும், பண்டி என்றால் வண்டி, துன்னும் தீம் கழை சுமக்கும் பண்டியும், மின்னும் தேன் செறி வீ பெய் பண்டியும், மன்னும் தேசு பல் மணி கொள் பண்டியும். அதாவது நீர் நிறைந்திருக்கக்கூடிய இளநீர்களை ஏற்றி இருக்கக்கூடிய வண்டி. கழை, கழை என்றால் கரும்பு. ஸோ தீம் கழை அதாவது இனிமையான சுவையான கரும்பை ஏற்றி இருக்கக்கூடிய வண்டி இரண்டாவது. மூன்றாவது வீ என்றால் பூ, பூன் தேன் சொரியக்கூடிய பூக்கள் நிறைந்து ஏற்றி இருக்கக்கூடிய வண்டி மூன்றாவது வண்டி. மன்னும் தேசு பல்மணி கொள் பண்டி, நவ மணிகளை ஒன்பது மணிகளை ஏற்றி இருக்கக்கூடிய வண்டி என்று இந்த நான்கு வண்டிகள் அந்த காலத்தில் யூதேய நாட்டில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. நன்றி.